தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். நண்பர்களே, அனைவரும் மீண்டும் இந்த ஆராதனைக்கு வரவேற்கிறேன். விடியற் காலை மூன்று மணி ஆராதனை. இன்றையிலிருந்து விடியற் காலை மூன்று மணிக்கே இந்த ஆராதனை Jesus Saves Father Prem என்ற இந்த யூடியூப் சேனல் மூலமாய் இந்த ஆராதனையை நாம் பார்க்கலாம். என்றால் பலர் கேட்டாங்க, ஃபாதர் மாலை மூன்று மணி, பிற்பகல் மூன்று மணியை விட விடியற் காலையிலே எங்களுக்கு அனுப்புங்களேன் என்று கேட்டார்கள். அதால் விடியற் காலையிலே இந்த ஆராதனையை நாங்கள் உங்களுக்கு வழங்குகிறோம். சிந்தனை துளிகள் சீராக இருந்தால் அவருடைய வல்லமையில நம்ம வாழலாம். ஏனென்றால் இந்த உலகம் உங்களை சோதித்துக் கொண்டே இருக்குங்க. உங்க சிந்தனையில நீங்க சீர்தூக்கி பார்க்கல, நல்ல சிந்தனைகள், சிந்தனையில ஆழம் இல்லாமல் இருந்தால், பேச்சு ஆற்றல திறன் இல்லாமல் இருந்தால் நீங்கள் விழுவீர்கள், உங்களை ஏமாற்றுவார்கள். இந்த வாரம் முழுவதுமே நற்செய்தி வாசகங்கள் அதை பற்றி தான் வருகிறது. நம் சிந்தனைகள் ஆழமா இருக்கணும். அதுக்காக ஜெபிக்கணும். ஆண்டவர் நல்ல சிந்தனையை கொடுங்க. பேச்சு திறன் தெளிவா இருக்கணும். நம்ம இன்றைக்கு ஒன்று நாளைக்கு ஒன்று என்று பேசக்கூடாது. இயேசு சாமியை போல நம்மளுடைய பேச்சு ஆற்றல் தெளிவாக இருக்கணும். ஏனென்றால் உங்களை வீழ்த்துவதற்காக அந்த உலகம் காத்து கொண்டு இருக்கிறது. நீங்க எப்படியாவது வீழ்ந்து விடணும் என்று மனிதர்கள் யோசித்துக் கொண்டு தான் இருப்பார்கள். செல்லுகிற இடங்களெல்லாம் இது எதிர்ப்புகள் இருக்கும். ஆனால் அவற்றின் மத்தியில நீங்கள் எவ்வளோ ஆழமாய் சிந்திக்கிறீர்களோ, எவ்வளோ ஆழமாய் புரிந்து கொள்கிறீர்களோ, அதை வைத்து இந்த வாழ்க்கையை வெல்லலாம், வாழ்க்கையை வாழலாம். பிரியமான உறவுகளே, எனவே இன்றைக்கு நற்செய்தியில லூக்கா நற்செய்தி பன்னிரெண்டாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து பன்னிரெண்டு வரை உள்ள இறை வார்த்தை இதற்கு சான்று. நல்ல ஆழமான சிந்தனை வேணுங்க. இந்த வாழ்க்கையை ஜெயிக்கணும்னா ஆழமான சிந்தனைகள் வேணும். நல்ல பேச்சு ஆற்றல் வேண்டும். நல்ல தெளிவாக பேசுகிற, புரிந்து கொண்டு பேசுகிற ஆற்றல் இயேசுக்கு இருந்தது என்று நற்செய்தி சான்று பகிர்கிறது. அந்த ஆற்றல் நம்மிடையே இருக்கிற பொழுது இந்த வாழ்க்கையை வெல்லலாம், வாழ்க்கையை வாழலாம், ஜெயித்து காட்டலாம். பிரியமான உறவுகளை, நற்செய்தியில இயேசுவை சோதிக்க வேண்டும் என்று வருகிறார்கள். இயேசுவினுடைய வாழ்க்கையை பார்த்தீர்கள் என்றால் இரண்டு வகையான பணிங்க இயேசு வாழ்க்கையில. எருசலேம் பணி, கலிலேய பணி ஒன்று, எருசலேம் பணி ஒன்று. இந்த இரண்டிலுமே பொதுவாக இருந்தது என்னவென்றால், பிரியமான உறவுகளை, இந்த இரண்டிலுமே பொதுவாக இருந்தது அவர் அதிகார வர்க்கத்தை எதிர்த்தார். கலிலேய பணியாக இருக்கட்டும், எருசலேம் பணியாக இருக்கட்டும், அதிகார வர்க்கத்தை எதிர்த்தார். ஏனென்றால் அவர்கள் மக்களுக்கு எதிராக இருந்தார்கள். மக்களை மீட்க வேண்டும் என்று வந்தவர் அதை எதிர்க்க வேண்டி இருந்தது. எனவே அப்படி அவரை எப்படியாவது சிக்க வைக்கலாம் என்று அவருக்கு எதிராக அவர் கேள்வி கேட்பதும், அவர் எப்படியாவது சிக்க வைக்கலாம் என்று பார்ப்பதும் என்று இருக்கிற பொழுது அவர் அறிவு திறனோடு இருந்ததால் வென்றெடுத்தார். நாமமும் கூட நம்ம வாழ்க்கையில எதிர்ப்புகள் இருக்கும். சில நேரங்களில உண்மையை நோக்கி போகிற பொழுது பொய்மை நம்ம எதிர்த்துக்கிட்டே இருக்கும்.
ஒருத்தவங்க என்கிட்ட கேட்டாங்க, ஏன் ஃபாதர் இந்த பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு, அவங்க புரிஞ்சுக்கவே மாட்டுறாங்களே. அதான் நான் சொன்னேன், நல்லதும் தீயதும் இணைந்து செல்லவே முடியாது. அவர்கள் உங்களை புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. நல்ல மரம் கெட்ட கனியை தராது இயேசு சொன்னது போல, நீ நல்லது செய்யும்பொழுது கெட்டவர்கள் உனக்கு எதிராகத்தான் இருப்பார்கள். இயேசுக்கு எதிராகவும் இருந்தார்கள். அவர் எப்படி சமாளித்தார், எப்படி வென்றார் என்று பாருங்க. இன்றைக்கு நற்செய்தியில ஒரு திராட்சை தோட்டத்தை உவமையாக தருகிறார். ஒரு திராட்சை தோட்டம் இருக்கு, அது ஒரு ஒரு அதனுடைய எஜமான் இருக்கிறார், அதை நன்றாக பராமரிக்கிறார், அதை குத்தகைக்கு விடுகிறார். நெடுகாலம் கழித்து குத்த பலனை பெறுவதற்காக அனுப்புகிறார். யார் வருகிறார்களோ அவர்களை கொன்று போடுகிறார்கள். மீண்டும் அனுப்புகிறார், மீண்டும் அனுப்புகிறார், எல்லோரையும் கொன்று போடுகிறார்கள். கடைசியா அவர் தன்னுடைய மகனையே அனுப்புகிறார், அவரையும் கொன்று போட்டார்கள். எனவே பிரியமான உறவுகளை, இதிலிருந்து ஆண்டவர் இயேசு சாமி நமக்கு தருகிற வாழ்வியல் பாடம் என்னவென்றால், நல்ல ஆழமான சிந்தனைகள் இருக்கணும். அவர் சொல்லுகிறார், அவருடைய நிலையை அவருக்கு எடுத்து சொல்லுகிறார். இந்த திராட்சை தோட்டம் என்பது இறை மக்களை குறிக்கிறது. யாருக்கு குத்தகை விடுகிறார்களோ அது சமய தலைவர்களை எல்லாம் குறிக்கிறது, அதிகாரம் செலுத்துபவர்களை குறிக்கிறது. அவர் யார் யாரெல்லாம் அனுப்பினார்களோ அவர்களை எல்லாம் கொன்று போட்டார்கள். நியாயத்திற்காக வந்தவர்களை கொன்று போட்டார்கள். அது இறைவாக்கினர்களை குறிக்கிறது. கடைசியாக தன் சொந்த மகனை அனுப்புகிறார், அது இயேசுவை குறிக்கிறது. இப்படிதான் நடக்கும் என்பதை தெளிவா சொல்றார் ஆண்டவர். தெளிவு இருக்கணும் அன்பர்களே, வாழ்க்கையில என்ன நடக்கும் என்ற தெளிவு அது இறை வெளிப்பாட்டிலிருந்து நமக்கு கிடைக்கும். எனவே நல்ல சிந்தனைகள், நல்ல எண்ணங்கள் இருக்கணும். அந்த எண்ணங்களை வைத்து தான் அவர் கயவர்களை வென்றார். நம்ம வாழ்க்கையிலும் கயவர்கள் இருப்பார்கள், நம்ம வாழ்க்கையில நம்ம எதிர்ப்பவர்கள் இருப்பார்கள். நீ இங்க இருந்து அங்க போனா மாறிடும் நினைக்காத, அங்க போனாலும் எதிர்ப்பு இருக்கும். இந்த ஆபீஸ்ல இருந்து இந்த ஆபீஸ் வந்துட்டா மாறிட்டோம் நினைக்காத, இங்கேயும் எதிர்ப்பு இருக்கும். எதிர்ப்பு இல்லாத இடமே இருக்காது. அதை எப்படி மேற்கொள்ளணும்னு கத்துக்கணும். அதுதான் ஆண்டவர் கற்றுத் தருகிறார். நல்ல சிந்தனை, நல்ல ஆழமான எண்ணம், அது அந்த எதிர்ப்புகளை தாண்டி வெற்றியை கொண்டது, கொணர்ந்தது. எனவே ஆண்டவரே நல்ல சிந்தனையை கொடுங்க. இந்த நாள்ல இந்த வாரத்தை தொடங்குறோம், திங்கட்கிழமை விடியற்காலை மூன்று மணி. அப்பா நல்ல சிந்தனையை கொடுங்க ஆண்டவரே, என்ன ஆசீர்வதிங்க. நான் யார்கிட்ட பேசுகிற பொழுது தெளிவானதை பேசணும், என்ன சொல்ல வராங்க என்பதை நான் தெரிந்து கொள்ளணும். அந்த ஆற்றலை கொடுங்க, வல்லமையை கொடுங்க ஜெபிங்க. நன்றி ஆண்டவரே, இறைவா நன்றி. ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொடுவீராக அப்பா, ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக, நல்ல சிந்தனை துளிகளை தருவீராக. அது வல்லமையில இந்த வாரம் முழுவதும் அந்த பிள்ளைகள் என்னவெல்லாம் செய்கிறார்களோ, யாரையெல்லாம் சந்திக்கிறார்களோ, மகிழ்ச்சியாய் வாழ நீங்க ஆசீர்வதிங்க, நீங்க தொடுங்க. இயேசு கிறிஸ்துவின் பெயரால் நல்ல சிந்தனைகளை பெறுவீர்கள். மகிழ்ச்சியா வாழுங்க.
வல்லமையான இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். செபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடல் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். அது திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும் என்றென்று வாழ்ந்து ஆட்சி செலுத்துகின்றோம் மன்றாடுகிறோம். ஆமென். வல்லமையான இறைவன் உங்களை தந்தை, மகன், தூய ஆவியார் நிறைவாய் ஆசீர்வதித்து காத்து வழி நடத்துவாராக. எனவே அன்பர்களே, வல்லமையான நற்கருணை ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார், நம்மை வழி நடத்துவார். நல்ல சிந்தனைகளை கொண்டிருப்போம். ஆண்டவர் பெயரால் ஆசீர்வாதமாய் வாழ்வோம். எனவே இந்த காணொலி யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் விடியற் காலை மூன்று மணிக்கு இந்த ஆராதனை யூடியூப் சேனல் மூலமாக பார்க்கலாம். God bless you.